பிரியமானவர்களே, இந்த மாத கடைசிக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுசாக ஆண்டவர் ஒவ்வொரு நாள்லையும் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை எண்ணி எண்ணி பாருங்க. நம்மளோட பேசியிருக்கிறார். இன்றைக்கும் அதை பெற வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் காரியத்தை பெறதுக்கு தான் அழைச்சி வந்திருக்கிறார். அதை ஏசாயா 65:22 வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று. ஆமாம், நம் கையின் பிரயாசங்களை, கையின் கிரியைகளான அதற்குரிய பலனை கூட நம்ம ரசித்து ஆண்டவரோடு நடந்து இதை ரசித்து நாம் பெறப்போகிறோம். அப்படி ஆண்டவர் நமக்கு கூடே வரப்போகிறார், கூடே வந்து நடத்த போகிறார். அப்படிதான் நான் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது அமெரிக்காவில் ரொம்ப பிரபலமாக மேலே உயர்ந்த ஒரு வெற்றிகரமான மனுஷனை அவருடைய வேலையில் அவர் ஒவ்வொரு நாளும் எப்படி உற்சாகமாக வந்து வேலை செஞ்சார், எப்படி இந்த வெற்றிகளை எல்லாம் பெற்றார், உயர முடிஞ்சது என்றெல்லாம் சோதித்து ஒரு இன்டர்வியூ பண்ணாங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, எப்படி ரொம்ப நேரங்கள் உங்கள் வேலையில் நீங்கள் வேலை செஞ்சு செலவிட்டாலும், இல்லை வாரந்தோறும் நீங்கள் வேலை செஞ்சாலும், அடுத்த நாள் நீங்கள் வரும்பொழுது ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு மோட்டிவேஷனோடு, ஒரு சிரிப்போடு தான் நீங்கள் எனர்ஜியோட நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க, அது எப்படி உங்களால் முடியுது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் என்னதான் இருந்தாலும் காலையில் ஆண்டவரோட நான் நடந்து அவர் ஆவியில் நிரம்பி அவர் ஆவியோடு நான் பேசி என்னுடைய வருத்தங்கள், என் பாரங்கள், என்னோடய டென்ஷன் எல்லாவற்றையும் அவர்கிட்ட கொட்டுவது வழக்கம். அவரும் என்னோடு பேசி என் இருதயத்தில் புது எண்ணங்களை தோன்ற பண்ணுவார், ஒரு சுகத்தை கொடுப்பார், புது எண்ணங்களை கொடுத்து இன்ஸ்பயர் பண்ணுவார், ஊக்குவிப்பார். அது எனக்கு ஒரு புது எனர்ஜியாக இருக்கும், ஒரு புது மோட்டிவேஷனாக இருக்கும். அதை வச்சு தான் நான் ஒவ்வொரு நாள்லேயும் ஒரு எதிர்பார்ப்போடு வர்றது, அதை நான் என் பெஸ்ட்டாக அவரை கொண்டு நான் செய்கிறது. இரவில் நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதையெல்லாம் எண்ணி இந்த நாளில் என்னோடய பெஸ்ட்டை கொடுக்க உதவி செஞ்சதுக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லும் போது ஒரு சமாதானம் என்னை நிரப்பும். அந்த நாளில் உள்ள டென்ஷனையும் ஆண்டவர் மறக்க செய்வார், எடுத்து போட்டு அவர் எடுத்துப்பார். எனக்கு ஒரு பெரிய ஃப்ரீடம் கிடைக்கும், நல்ல தூக்கம் கிடைக்கும். இப்படி தான் அவரோடு என் வேலைகளை செஞ்சு ஆண்டவர் ஆசீர்வாதத்தினால் உயர முடிஞ்சிருக்கிறது என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இப்படி தான் நம் ஒவ்வொரு பிரயாசங்களிலும் நம் வாழ்க்கையின் நோக்கங்களையும் கூட ஆண்டவர் கையில் கொடுத்து அவரை கொண்டு சென்று நாம் உழைக்கும் பொழுது நம் உழைப்பை ரசிக்க செய்வார், நம் உழைப்பின் பலனையும் பெற அனுபவிக்க செய்வார், அதை பார்க்க செய்வார். நீங்களும் அந்த பலனிற்காக காத்திருப்பீங்க. இந்த நாளில் ஆண்டவர் அபரிவிதமாய் கொடுக்கும்படி நாம் ஆசையாட்ட கேட்போம். ஏன்னா கூடே தான் இருக்கிறார். இதிலும் ஆண்டவர் கரம் செயல்படும், நம்மை பயன்படுத்துவார், நமக்கு வெற்றி கொடுப்பார். இந்த கிருபையை அவரிடம் கேட்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளையும் எங்களை விட்டு விலகுவதில்லை, எங்களை தனிமையாய் நீர் விடுவதில்லை சுவாமி. எல்லா இடத்திற்கும் எங்கு போனாலும் எதை செய்தாலும் ஆண்டவரே, எங்கள் வேலை ஸ்தலமாக இருந்தாலும், எங்கள் ஊழிய பாதையாக இருந்தாலும் சுவாமி, எங்கள் படிப்பாக இருந்தாலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த பணியாக மிஷனாக வாழ்க்கையில் இருந்தாலும் அதிலெல்லாம் நாங்கள் எங்கு இடமிடமாக சென்றாலும் காரியம் ஒவ்வொன்றாய் நாங்கள் எடுத்து செய்தாலும் சுவாமி, எல்லாவற்றிலும் நீங்கள் கூட இருக்கிறீர். எல்லாவற்றையும் உமக்கு தான் நீர் செய்ய எங்களை வைத்திருக்கிறீர். அதனால் உம் கரம் எங்களுக்கு செய்து முடிக்கும்படி கூட இருப்பீர் சுவாமி. உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் கரம் நம்மோடு எப்பொழுது இருப்பதை உணர நாம் தனிமையாய் நிற்காதபடிக்கு ஆண்டவர் கூடே வர கேளுங்க பிரியமானவர்களே. இப்பொழுது அவர் ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது இறங்குகிறது. அவர் பிரசன்னம் இறங்குகிறது. ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களோடு செல்ல வருகிறார். உங்கள் இருதயத்தை நிரப்புகிறார், பலனை தருகிறார், உற்சாகத்தை தருகிறார், எதிர்கால நோக்கத்தை தருகிறார், ஞானத்தை தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா ஆற்றலையும் பெருக்கி தருகிறார். அவரே உங்கள் மூலம் செயல்படும்படி வல்லமை இறங்குகிறது. ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி தாரும் அப்பா. உன் பிள்ளைகள் பிரயாசத்தை ஆசீர்வதித்து பலன் தாரும், அறுவடை தாரும் சுவாமி. எல்லாவற்றிலையும் சிறந்த விதத்தில் செய்ய அதன் பலனை எடுத்துக்கொள்கிறோம் சுவாமி, எடுத்துக்கொள்கிறோம் அப்பா. நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.